முப்பது நாட்கள் நோன்பு நோற்று அல்லாஹ்வுக்காக பசியோடு இருந்து தாகத்தோடு இருந்து இரவெல்லாம் நின்று வணங்கி அதுவும் கடைசி பத்திலே மஹ்லூக்குகளை விட்டும் தவிர்ந்து ஹாலி கோடு மாத்திரம் தனித்திருந்து இருந்து கியாமுல்லை தொழுது எல்லா இபாதத்துகளையும் செய்ததுக்காக அல்லா இன்றைய தினத்தை ஒரு சந்தோஷமான தினமாக அல்ல ஆகியிருக்கின்றான் என்பது என்பது முஸ்லீம்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள் இரண்டு பெருநாட்கள் இந்த இரண்டு நாட்களும் நோன்பு பிடிப்பது கூட ஹராம் இன்று சிலர் நோன்பு முடிகிறதே பிரிகிறதே என்று கவலைப்படும்படி சொல்லுவார்கள் அது பொய்யான தகவல் கவலைப்படுவதல்ல இன்று சந்தோஷப்படக்கூடிய நாள் இன்று சந்தோஷப்படக்கூடிய நாள் என்ன சந்தோஷம் அல்லாஹ் முப்பது நாட்கள் நோன்பு நோற்றதுக்காக அல்லாஹ் ஈதை தந்திருக்கின்றார் பெருநாளை அல்லா தந்திருக்கின்றார் கண்ணியமிக்க சகோதரர்களே உலகத்துடைய பெருநாள் சமயம் மகிழ்வோடு முடிந்து விடலாம் இன்றைய பெருநாளுடைய ஈதுடைய தொழுகையோடு தக்பீர் முடிந்து விடும் தொழுகையில் தக்பீர் சொல்லுவது கிடையாது ஈது அலஹாவில் தான் மூன்று நாட்களுக்கு தக்பீர் சொல்லுவோம் இன்றைய தக்பீர் பெருநாள் தொழுகையோடு முடிந்துவிடும் மஹ்ரிபோடு பெருநாள் முடிந்துவிடும் நாளை சவ்வாலுடைய ஆறு நோன்பு இருக்கின்றது நாளையிலிருந்து ஆறு நாள் நோன்பு பிடித்தால் இரண்டு மாதங்கள் நோன்பு பிடித்த கூலி அல்லா தருவார் இந்த பெருநாளுடைய ஒரு மொடல் தான் அல்லாஹ் இங்கு காட்டுவது உண்மையான பெருநாள் எங்கிருக்கிறது இன்ஷா அல்லாஹ் சுவர்க்கத்திலே சல்லாஹூ அலேஹுல்லம் ஈதுடைய தொழுகையில் நபி அவர்கள் சில சமயம்

என்ற இந்த சூறாவை ஓதுவார்கள் ஏன் இந்த சூறத்துள் கமருடைய கடைசி இரண்டு ஆயத்துகள் இருக்கிறது சூறா கமரை நீங்கள் பெரட்டினீர்களாக இருந்தால் ஏன் பெருநாள் தினத்திலே சூரா காஃபையும் சூரா கமரையும் ஓத வேண்டும் சகோதர சகோதரிகளே சூரா கமருடைய கடைசி இரண்டு ஆயத்துகள் மிக முக்கியமான ஆயத்துகள் അല്ലാൻ മുത്തോ ഉൾ അല്ലാ എങ്കിൽ സ്വർഗത്തിൽ ഇന്നാൾ തന്നതയ്ക്ക് പേ பழங்களை பார்த்து சொல்லுவார்களாம் இது போன்ற பழத்தை உலகத்திலும் சாப்பிட்டு இருக்கிறோமே பக்ராவிலி அல்லாஹ் சொல்கிறார் முத்தஷா பிஹா இதே போல அப்பல் இதே போல ஆரேஞ்ச் ஆனால் போல அல்ல அல்லா எங்களுக்கு காட்டுவதற்கு உலகத்தில் வைத்திருக்கின்றார் அல்லாஹ் சொல்கிறார் கண்ணியமிக்க சகோதர்களே அல்லாஹ் சொல்கிறான் நோம்பு பிடித்து இப்பொழுது முப்பது நாளோடு நீங்கள் முத்தகீன்கள் உங்களுக்கு என்ன சர்டிபிகேட் முத்தகீன் மறைவான அல்லாவ நம்பி பசியோடு இருந்தி அல்லாவும் யாரும் கண்டதில்லை யாரும் அல்லா பார்த்ததில்லை அல்லாவை கண்டதில்லை பார்த்ததில்லை ஆனால் நோன்பு இருந்தீங்க பசியோடு இருந்தீங்க சதக்கா கொடுத்தீங்க நீ சக்காத்துரை கொடுத்துரு தொலை வந்திருக்கிறீங்க இதெல்லாம் நாங்கள் நீங்க செய்தது யாருக்காக அல்லாவுக்காக அல்லாவை கண்டிருக்கிறோமா அல்லாவை நாங்கள் யாரும் பார்த்துருக்கிறோமா இல்லை இதுவரைக்கும் யாரும் அல்லாவை பார்த்தது கிடையாது

ஆறுகளிலும் இருப்பார்கள் எங்க சொர்க்கங்களிலும் ஆறுகளிலும் ஜன்னாத் அல்லா ரப்புக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்று பயந்தால் ரெண்டு சொர்க்கம் தருவேன் இதுல சொல்றான் ஜன்னாத் அடுத்தது ஆறுகள் சுவ சகோதர சகோதரிகளே ஆறுகளிலிருந்து இன்பம் அனுபவம் வைக்கிறது எத்தனை ஆறு இருக்கு சுவர்க்கத்தில் உலகத்தில் எத்தனை ஆறு இருக்கு எந்த ஆறு எடுத்தாலும் ஒரே ஒரு ஆறு தண்ணி ஆறு மட்டும்தான் இருக்கு என்ன ஆறு இருக்கும் நீங்க பீட்டோ புரோகம் போனாலும் சரி ஒன்டாரியோகம் போனாலும் சரி லடேங்க பகத்துள்ள ஆத்திர பேர் என்ன ஆ சிங்கோ ஆறாக இருந்தாலும் சரி ஆ ஏது என்ன போட் பெரியட் ஆறாக இருந்தாலும் சரி எல்லா ஆறும் என் ஆறு தண்ணி மட்டும் தான் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித்தாரான் அஞ்சு ஆறு தருவல் எத்தனை ஆறு தருவ அஞ்சு ஆறு இன்றைய நாள் சந்தோஷப்படுற இப்படி செய்திகளை வைத்துதான் முதலாவது ஆறு என்ன

கௌசரண்டன் கௌசர் என்றால் அந்த தண்ணி வெள்ளையான தண்ணி அஹ்லா மினல் அசல் இரண்டாவது தேனையுடைய இனிப்பானது மூன்றாவது அஸ்வா மினல் லபன் பாலை விட தெளிவானது நாலாவது அப்ரது மினல் சல்ஜ் பனி கட்டி இருக்குதே ஐஸ் கட்டியோட குளிரா இருக்கு அந்த தண்ணி அந்த தண்ணி ஓடக்கூடிய மண் மிஸ்க் கஸ்தூரி எங்கையாவது ஆறு கண்டு இருக்கீங்களா கீழே கஸ்தூரி மண் ரெண்டு ஓரங்களும் தங்கம் வெள்ளி முத்து மரகதம் ரெண்டு ஓரத்திலே ஓடும் தண்ணி அதுல உள்ள கிளாஸ் எண்ணிக்கை இருக்குதே

அந்த தண்ணி ஆறு தண்ணி மாற்றம் இருக்கா غைர் ஆசிம் ஒழுகத்தில் உள்ள ஆத்து தண்ணியே குடிக்கணுமா குடிக்க இயலா ஆண்டு போட்றப்ப எல்லா தண்ணியும் குடிக்க தண்ணி எல்லாம் அல்ல அதால தான் சொல்றான் மிம்மா இன் غைரி ஆசிம் மாற்றமடையாத தண்ணீர் இரண்டாவது ஆறு மூன்றாவது ஆறு பால் ஆறு

ஊற்றெடுத்து எங்கட சுவர்க்கத்துக்கு பால் ஆறு வரும் ஒவ்வொருத்தர சுவர்க்கத்துக்கும் ஆறு வாரதாக இருந்தால் வாரது கடல் ஒன்றைக்கு கடல்ல கடல சப்ளை ஆகும் ஆறுகள் பால் ஆறு தாமு எத்தனாவது ஆறு இது மூணாவது நாலாவது ஆறு

சாராய ஆறு குடிக்க இன்பமா உலகத்துடைய சாராய இன்பமா கலவழி மயக்கம் மூத்திரம் போயிட்டே இருக்கும் இந்த நாளும் இருக்கு உலக சாராயத்தில் கசப்பு ஏன் பழமெல்லாம் அவிய வச்சு கடைசியாக தான் எடுக்கிற வடிச்சு சொர்க்காரு லத்தின் லிஷாரி ஒவ்வொரு ஒவ்வொரு மிடர் குடிக்கக்கூடிய கஸ்தூரி வாடை பருப்பம் ஹைதாமுஹோ மிஸ் அல்லாஹ் சொல்கிற அந்த சாராயத்துக்கு பேர் என்ன தெரியுமா ரஹீகுல் மஹ்தூம் சொர்க்க சாராயத்துக்கு பேர் என்ன மஹ் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் எல்லாத்தையும் உலகத்தில் அவசரப்பட குடிச்சிடப்படாது அங்கே இருக்குது எல்லாம் ஒவ்வொரு மிடரு குடிக்க குடிக்க என்ன வாட வரும் வாட வரும் ஜூஸ் ஒண்டிக்குது பாகிஸ்தான்லேருந்து வருது குடிக்கக்கோளை ரோஜா பூ வாசம் வருமா ரோஜா பூ வாசம் ஒன்று வரும் பாருது குடிக்கக்கூளை அத நினைங்க சாராயத்தை குடியோல கஸ்தூரி வாட வரும் சொர்க்கத்தில் எத்தனாவது ஆறு இது நாலாவது முசஃபா பரிசுத்தமான தேன் അല്ലാക്ക് തരും അടുത്ത ഉന്മയാണ് ഇരുപ്പിടം അപ്പാത് എന്ന പിള്ളേല കൊണ്ട് പ്രിച്ച് വേണ്ടി ജില്ലയിലെ ഉടം ഉല ഉടമ പൊയ്യ പൊയ്യടം ഉണ്ടി ഉലകത്തില ഉത് முதலாவது லிசான லிசானசிதுக் நாக்கில் உண்மரிக்கோ பேச்சில் நெறிகோன் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலீஸ்லாம் துவாக்கு கேட்டாங்க ஓ ஜா லி லிசானசிது அக்கா எல்ல என் நாக்கை உண்மையான நாக்கா மாத் நாக்கில் உண்மரிக்கோ எப்போயிட் ரெண்டாவது கதமசிது அக்கா உண்மையான பாதம் الله سبحانه قَدَّمَ صدق سيدك مون راودي وَلَقَدْ صدق وَلَقَدِ بَوَّأْنَا بَنِي إِسْرَائِيلَ مُبَوَّأَ صدق سيدك صدق و سيدك موبا